வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி ஆனந்த் தலைப்புச் செய்திகள் சமூகத்தில் மூட நம்பிக்கைகளை அகற்றி மாற்றங்களை வருவதே கல்வி என குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளாா் தமிழகத்தில் திறன் வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் உடல் உறுப்பு தானம் செய்வதற்காக இதுவரை பதினான்காயிரத்து முன்னூறு பேர் பதிவு செய்துள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனா் தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இனி விரிவான செய்திகள் சமூகத்தில் மூட நம்பிக்கைகளை அகற்றி மாற்றங்களை கொண்டு வருவதே கல்வி என குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார் உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் சைனிக் பள்ளியை அவர் தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர் தோல்விகளை கண்டு மாணவர்கள் துவண்டு விடாமல் வெற்றியின் தொடக்கமாக கருத வேண்டும் என்று கேட்டுக் மத்திய அரசு மேற்கொண்டு வரும் உறுதியான நடவடிக்கைகள் காரணமாக இந்தியா பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் அடைந்து வருவதாக திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார் தமிழகத்தில் திறமையான இளைஞர்களுக்கு எண்ணற்ற வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையிலும் தொழில் வளர்ச்சியை அதிகரிக்கும் வகையிலும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் நியூயார்க் மெலன் கார்ப்பரேஷன் வங்கி அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட முதலமைச்சர் தமிழகத்தில் முதலீடு செய்ய வருமாறு அழைப்பு விடுத்தாா் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் வங்கி சேவைகள் வழங்குவதற்கான வாய்ப்புகள் குறித்து இந்த சந்திப்பின்போது விரிவாக விவாதிக்கப்பட்டதாக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது கடந்த மூன்று ஆண்டுகளில் மாநில அரசு மேற்கொண்ட சீரிய நடவடிக்கைகள் முதலீட்டாளர்களை ஈர்த்து வருவதாகவும் இதன் மூலம் ஏராளமான வாய்ப்புகள் உருவாகும் என்றும் அரசின் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழகத்தில் மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதை வழங்கும் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த திட்டத்தை ஒடிசா ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களும் செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார் இந்த இந்த உடலுறுப்பு தானத்தை பொறுத்தவரை திட்டத்தை தொடங்கியதற்கு பிறகு பதினாலாயிரத்தி முன்னூறு பேர் இணையங்களில் உடலுறுப்பு தானம் செய்ய தங்களுடைய பெயர்களை பதிவு செய்திருக்கிறார்கள் இது ஒரு மகத்தான மனித நேயத்திற்கு அடையாளம் மூளைச்சாவு அடைந்தவர்கள் என்கின்ற வகையில் இது இருநூத்தி ஐம்பதாவது பேர் இன்றைக்கு தந்திருக்கிறார்கள் இந்த மொத்தமாக பெறப்பட்ட உறுப்புகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதில் இருதயம் அறுபத்தி எட்டு நுரையீரல் எழுபத்தி ஏழு கல்வி நூத்தி தொண்ணூத்தி மூன்று சிறுநீரகம் நானூத்தி பதினேழு என்று மிகப்பெரிய அளவில் மக்களின் உயிர் காத்திருக்கிறது இந்த திட்டம் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினத்தில் இருந்து மூன்று படகுகளில் சென்ற மீனவர்களை நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர் அவர்களது மூன்று படகுகளையும் அவர்கள் பறிமுதல் செய்தனர் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் இலங்கையில் உள்ள காங்கேசம் துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன தமிழகத்தில் உள்ள சாலையோர அரசு பூங்காக்கள் மற்றும் தோட்டங்களில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய மா வேம்பு பூவரசு போன்ற நாட்டு மரங்களை வளர்க்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சென்னை தூத்துக்குடி நெல்லை உள்ளிட்ட மாநிலத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் உள்ள பூங்காக்கள் மற்றும் கல்வி நிறுவன வளாகங்களில் நடப்பட்டுள்ள கோனோ கார்பஸ் மரங்களை அகற்ற மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் இந்த வகை மரங்கள் சுற்றுச்சூழலு மனிதர்களுக்கும் பெரும் ஆபத்தை விளைவிக்கும் என்று திரு ராமதாசு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள் இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப்பிரிவுகள் ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடையவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை விநாயகர் சதுர்த்தி விழா இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது ஆவணி மாதம் வளர்ப்பிறையின் நான்காம் நாளான சதுர்த்தி தினத்தன்று விநாயகரின் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது இதனையொட்டி சேலத்தில் பக்தர்களை கவரும் வகையில் பூமியை காக்க பூலோகம் மீது சிவன் சக்தியுடன் நடனமாடும் விநாயகர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அருகே சிக்லப்பாக்கத்தில் சந்திரயான் பிள்ளையார் அத்திமரத்தில் செய்யப்பட்ட அத்திவரதர் விநாயகர் சிலை உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான விநாயகர் சிலையுடன் கூடிய கண்காணி நடைபெறுகிறது பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் இருபத்தி ஓராயிரம் விநாயகர் சிலைகள் இடம்பெற்றுள்ளன நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூரில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு பக்தர்கள் வழிபட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கரூர் அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் உள்ள முக்குருணி விநாயகருக்கு வெள்ளிக்கவசம் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவில் உள்ளிட்ட அனைத்து விநாயகர் கோவில்களிலும் இன்று காலை நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் வீடுகளில் மக்கள் விநாயகருக்கு கொழுக்கட்டை சுண்டல் ஆகியவற்றை படைத்து பிரசாதங்களை வழங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி குடியரசுத் தலைவர் குடியரசு துணைத் தலைவர் பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் சமூக நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை இந்த பண்டிகை வலியுறுத்துவதாக கூறியுள்ளார் பேரிடரில் இருந்து அனைவரையும் காக்கவும் அனைவருக்கும் வளமான வாழ்க்கை அமையவும் இறைவனை பிரார்த்திப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார் குடியரசுத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் விடுத்துள்ள செய்தியில் ஒற்றுமை சகோதரத்துவம் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்த பண்டிகையையொட்டி நாட்டு மக்கள் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக செய்திகள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆதரவற்ற மகளிர் மற்றும் கைம்பெண்களுக்கு அரசு சார்பில் வழங்கப்படும் நலத்திட்டங்களை பெறுவதற்கு டபிள்யூ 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 டாட் டிஎன் விடோ வெல்ஃபேர் போர்டு டாட் ஜிஓவி டாட் இன் என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று ஆட்சியர் திரு பிரசாந்த் தெரிவித்துள்ளார் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற களிமண் கொண்டு பொம்மைகள் செய்யும் கலை திருவிழாவில் மாணவ மாணவியர் ஆர்வத்துடன் பங்கேற்றனா் பெரம்பலூரில் மத்திய அரசு சார்பில் இயங்கி வரும் வெளிநாடு செல்பவர்களுக்கான முன்பயண புத்தாக்க பயிற்சி மையத்தில் பாதுகாப்பான வெளிநாட்டு பயணம் குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு ஒருசில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது சென்னையை பொறுத்தவரை நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது இதனிடையே மன்னார் வளைகுடா தென்தமிழக கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்து ஐந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளில் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது விளையாட்டுச் செய்திகள் பாரிஸ் பாராலிம்பிக் மகளிர் ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை துளசிமதி முருகேசன் மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டுப் போட்டிகளில் தங்களது திறனை வெளிப்படுத்தும் வகையில் அரசு சார்பில் உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் தாயகம் திரும்பியபோது தமக்கு அளிக்கப்பட்ட சிறப்பான வரவேற்பு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று கூறினார் என் பேர் துளசிமதி முருகேசன் பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில பாரா பேட்மிட்டன் உமன் சிங்கிள்ஸ் எஸ் யூ ஃபைவ்ல வின் பண்ணிருக்கேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு கிராண்டா வெல்கம் பண்ணுவாங்கன்னு ரொம்ப ஹாப்பியா இருக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு நான் எந்த ஒரு பிரைவேட் கிளப்லயும் போய் பிராக்டிஸ் எல்லாம் பண்ணதில்லை நம்ம கவர்மெண்ட் ஸ்டேடியம் காஞ்சிபுரம் எஸ்டேட்டில தான் பிராக்டிஸ் பண்ணோம் கவர்மெண்ட் கொடுக்குற சலுகைகள் அதுல பயனடைஞ்சுதான் நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம் கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்காங்க எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய சலுகைகள் எல்லாம் கொடுத்து இப்போ நல்லா ஸ்போர்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க சின்ன வயசுல இருந்து அப்பா தான் எனக்கு கோச்சிங் கொடுத்தது ரொம்ப ப்ரௌடா நினைக்கிறேன் ஷாங்காய் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ரித்விக் அர்ஜுன் கதே இணை சீன இணையிடம் தோல்வியடைந்தது ஜோர்டானில் நடைபெற்ற பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் சீனா எண்பத்தி ஒன்பது நாற்பத்தி மூன்று என்ற புள்ளிக்கணக்கில் இந்தியாவை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் சமூகத்தில் மூடநம்பிக்கைகளை அகற்றி மாற்றங்களை கொண்டு வருவதே கல்வி என குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் திறன் வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் உடல் உறுப்பு தானம் செய்வதற்காக இதுவரை பதினான்காயிரத்து முன்னூறு பேர் பதிவு செய்துள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளாா் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது